அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். நம்ம எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்குமே நிறை குறைகள் இருக்கு. குறை நிறைகள் இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படி பார்க்கும்போது அப்போ ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் நல்ல அம்சமும் இருக்கும், கெட்ட அம்சமும் இருக்கும். ஒரு சில பேருக்கு அவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. நம்ம யாரை கெட்டவங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு நண்பர்களும் இருப்பாங்க. அப்போ அந்த நண்பர்களுக்கு அவங்க நல்லவங்க தானே இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி முழுமையாக கெட்டவங்களும் கிடையாது, முழுமையாக நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கிறது அந்த உலகத்தினுடைய பொதுவான விதி. ஸோ அப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு சில இயல்பான குணங்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல குணங்கள் எது, கெட்ட குணங்கள் எது, இதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கெட்டதை குறைச்சின்னு நல்லதை அதிகப்படுத்தி நல்ல முறையில் நம்ம வாழ முடியும் இல்லையா? அதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல நிறை என்ன, குறை என்ன, அந்த ராசியினுடைய நிறைவான தன்மைகள் என்ன, குறைவான தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குறைவான தன்மைகளுக்கு நம்ம என்ன வழிபட்டா, எந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா அந்த குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணி இன்னும் வாழ்க்கையில நல்லா என்ஹான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பார்க்கலாம், தப்பு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் கிடைக்கும் இல்லையா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு அப்படி தான் இருக்கா, உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 5வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவானா இருக்கார். இந்த ராசி ஒரு நெருப்பு ராசி. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்திர ராசி. ஸோ இந்த ராசி இது மாதிரி சூரியனா இருக்கிறதுனால இது தலைமை தாங்கிறது, ஒரு விஷயத்துக்கு ஹெட்டாக இருக்கிறது, ஒரு பர்சனாலிட்டின்னா ஆளுமையாக இருக்கிறது, பெருமிதமாக இருக்கிறது, தன்னை பற்றி பெருமிதமாக நினச்சிக்கிறது, நல்ல வெளிப்படைத்தன்மையாக, சூரியனுக்குள்ள நல்ல ஒரு தேஜஸ், நல்ல வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது. அது இதெல்லாம் ஒரு கம்பீரமாக இருக்குது, பார்க்கறதுக்கு தேஜஸாக கம்பீரமாக இருக்கிறது, நல்லா எல்லார்ட்டையும் வெளிப்படையாக பேசுறது, பழகிறது, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு உள்ள இயல்பான குணங்களாக இருக்கு.
ஸோ இவங்களுக்கு வந்து என்ன நிறைகள் என்ன, எதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும், நிறைகள் என்ன, உங்களோட குறைகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து பொதுவாகவே தலைமை தாங்கும் திறன் வந்து நல்லா உண்டு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி அது வந்து இவங்களுக்கு நல்லா உண்டு. பிறரை வந்து எப்படி வழி நடத்தணும், அவங்கள்ட்ட வந்து எப்படி காரியம் சாதிக்கணும், அவங்கள்ட்ட யாருக்கு என்ன என்ன தெரியும், அவங்கள்ட்ட சொன்னால் எதை செய்வாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பிறரை வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. குடும்பத்திலையும் சரி, சமூகத்திலையும் சரி, எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு திறமையாக இருப்பாங்க. ஒரு ஆளுமையான ஒரு நல்ல திறமையாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சிம்ம ராசிக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல போட்டுதலுக்குரிய ஒரு குணமாக இருக்கு. அது மாதிரி வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தைரியமாக தன்னம்பிக்கையோட செயல்படுவாங்க. அது மாதிரி என்னால் செய்ய முடியும் அப்படின்ற உறுதி, அதெல்லாம் செஞ்சிடலாம், அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு உறுதி இருக்கும். இதெல்லாம் ஒரு காரியம் செய்யறதுக்கு நம்மளை தூண்டும் இல்லையா? இதெல்லாம் வந்து நல்ல குணங்கள். அதனால வாழ்க்கையில வந்து நமக்கு என்ன வேணும்? மன உறுதி வேணும். மன உறுதி வேணும், நல்ல ஒரு பெருமை இருக்கணும். நம்மளை பத்தி 4 பேர் பெருமையா சொல்ற அளவுக்கு நம்ம நல்ல நல்ல உறுதி, மன உறுதி இருக்கணும். வெற்றியை நோக்கி எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை சக்சஸை நோக்கி நவுத்திட்டு போகணும். வெறும் நவுத்துறது இல்லை, அது வந்து அந்த காரியத்தை வந்து செயல்படுத்தி வெற்றியை நோக்கி அதை கூட்டிட்டு போகணும். அதுக்கு உண்டான அந்த ஐடியா, திட்டமிடல், அதை நோக்கி போகக்கூடிய ஒரு மன துணிவு, இதெல்லாம் வந்து இவங்கள்ட்ட இயல்பாகவே இருக்கும். அது மாதிரி வந்து இதாக இருக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன சொல்றது, செல்ஃபிஷாக இருக்க மாட்டாங்க. ஒரு காரியம் செய்யும்போது அதனால எல்லாருக்கும் நன்மை கிடைக்கணும், அதாவது குடும்பத்துக்கு வேலை பார்க்குறது நம்ம குடும்பத்துக்காக எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தன்மை இருக்கும். சமூகத்துக்கும் செய்யணுன்ற அது மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். எதை எதை எடுத்தாலும் அது வந்து அதில் உங்களுக்கு எப்படி பெருமை கிடைக்குமோ அப்படி இவங்களை பற்றி எல்லாரும் பாராட்டுறதுக்கு என்ன உண்டோ அந்த மாதிரி செய்வாங்க. அது மாதிரி தன்னலம் இல்லாமல் இவங்க உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து நல்லா, நான் சொன்ன முன்னால் சொன்ன மாதிரி நல்ல பிளான் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்ணுவாங்க. தவறாக போச்சுன்னா நம்மளை தான் குறை சொல்லுவாங்க, நம்ம தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு அந்த பொறுப்பு உணர்ந்து செய்வாங்க. அதனால திட்டமிட்டு செய்வாங்க. அது வந்து இதுக்கு வந்து இதுதான் சரி அப்படின்னா அதுக்கு நியாயமான முடிவெடுப்பாங்க. அது வந்து செல்ஃபிஷாக இல்லாமல் நியாயமான முடிவெடுக்கக்கூடியவங்களா அந்த மாதிரி உள்ள ஒரு திறமை உள்ளவங்களா அவங்க இருப்பாங்க. இது வந்து இவங்களுடைய இந்த மாதிரி தன்மை இருக்கு இல்லையா, அதனால வந்து அதெல்லாம் செஞ்சிடலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு உற்சாகம் கொடுக்கறது மட்டும் இல்லை, இவங்க இருக்கிற இடத்துல அந்த உற்சாக குணம் இருக்கும். எல்லார்ட்டையும் வந்து அந்த உற்சாகம் தொத்திக்கும். மற்றவங்களுக்கும் நம்பிக்கையை கொடுப்பாங்க, அவங்களுக்கும் ஊக்கத்தை கொடுத்து வாழ்க்கையில அவங்களையும் வந்து முன்னேற வைப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள இயல்பான ஒரு குணம்னு சொல்லலாம், சிம்ம ராசிக்குள்ள குணம்னு சொல்லலாம். இது வந்து இதுல இவங்களுக்கு குறைகள் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பற்றி சொல்லலைன்னு வச்சுக்கங்களேன், இவங்களை நீங்கள் அப்படிப்பட்டவங்கன்னு சொல்லலைன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்கு போயிடுவாங்க ஒரு சில சமயங்கள். அது வந்து என்ன ஈகோயிஸ்டிக்காக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறேன் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்ல நீ கேட்டுதானோ, அப்புறம் பிடிவாதம் அப்படி வந்துடும். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்றத வந்து உணர மட்டும் இல்லை, மற்றவங்க வந்து சொல்லணும்னு எதிர்ப்பாங்க. அப்படி சொல்லாட்டினா அது வந்து சொல்ல வைப்பாங்க, நான் தான் காரணம்னு இது பண்ணுவாங்க. அது வந்து ஈகோயிஸ்டிக்காக ஒரு அகம்பாவமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால வந்து தான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கும் போது அந்த அப்புறம் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க சொல்கிறபடி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிடிவாத போக்கு இருக்கும். இதுவும் வந்து ஒரு நெகட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஒரு சட்டத்திட்டங்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய முறைகள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் மீறக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அது மாதிரி பிடிவாதம் பிடிக்கும்போது அதுவும் வந்துடும். அகம்பாவமும் பிடிவாதமும் நமக்கு வந்து நெகட்டிவான ஒரு விஷயத்தை கொடுத்துரும். அதாவது அந்த எந்த லெவல் தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகும்போது அது அகம்பாவம் மாறிடும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது அது பிடிவாதம், தான் சொன்னதை கேட்கணும், நம்ம சொல்கிறபடி காரியங்கள் செய்யணும் அப்படின்றது ஒரு திட்டமிடல், அதுக்கான இதெல்லாம் தெரியும். ஆனால் நம்மளை புகழலை இல்லை நமக்கு பெருமை வரலை அப்படின்றதுக்காக செய்யும்போது ஒரு பிடிவாத குணம் இருக்கு இல்லையா, அது வந்து மற்றவங்களால வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி மற்றவங்கள்ட்டையும் கலந்து ஆலோசிக்கணும். அதாவது கூட்டுயர்வே நாட்டுயர்வுன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களை அது மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு டீம் ஒர்க், மற்றவங்க எல்லாத்தையும் சேர்த்து அது மூலமாக தான் ஒரு வெற்றி அடைய முடியும். இந்த உலகம் யாரும் எந்த ஒரு தனி மனிதனுக்காகவும் இல்லை. இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஒரு நம்ம சாப்பிட்றதுலேருந்து நம்ம நடக்கிறதுலேருந்து எல்லாருடைய உழைப்பும் நமக்கு ஏதான ஒரு வகையில் இருந்துன்னு தான் இருக்கும். அப்போ மற்றவங்களுடைய ஐடியாஸ், மற்றவங்க கோணத்துலேருந்து இது எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்காம இருக்கிறதும் தவறு. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிறதுக்கு மாட்டாங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து அவங்களை மீறி நடக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இதெல்லாம் மாற்றிக்க முடியும். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மாற்றிக்கலாம், புரியாட்டினா அது பிடிவாதமாக மாறிடும். ஸோ அதனால வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பார்டர் தான். அந்த பார்டரை தாண்டும் போது அதுவே பாசிட்டிவே நெகட்டிவாகவும் மாறிடும். அது மாதிரி வந்து கோபம் வந்துடுதுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இவங்களால என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி கோவம் வந்துடுதுன்னா பயங்கரமான கோவம் வந்துடும். அப்போ என்ன பேசுகிறோன்னே தெரியாது, அப்படி அப்படி நடந்துன்றுவாங்க. அப்போ வந்து அது வந்து முரட்டுத்தனமாகவும் ஒரு முட்டாள்தனமாகவும் மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்குள்ள நெகட்டிவாக இருக்கும். அது மாதிரி வந்து நேர்மையாக பேசுகிறேன்ற பேரில் பல பேரை காயப்படுத்துறது. மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு அவங்களுடைய 4 பேருக்கு நேராக பேசும்போது இன்னொருத்தரை பற்றி பேசும்போது நம்ம உண்மையை தான் சொல்லியிருப்பாங்க.
இவங்க கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, இவங்க நேர்மையாக தான் பேசுவாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. ஆனால் அது அவங்கள காயப்படுத்துறது. அதாவது நிறைய நல்ல வார்த்தைகள் இருக்கும், அதெல்லாம் தேர்ந்தெடுத்து அதை பேசி அதை சரியான விஷயங்கள்ல பேசணும். இன்னும் சொல்ல போனோம்னா பொதுவாக யாரையும் நம்ம குறை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி பேசும்போது ஏதானும் ஒரு நேர்மையாக பேசுகிறேன்ற பேரில் அப்படி யாரையான காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி தனக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து மதிக்காமல் இருக்கிறது. அவங்க வேற கேட்டகரி, நம்ம வேற கேட்டகரி, நம்மளை தன்னை உயர்ந்த மாதிரியும் அவங்கள தாழ்ந்த மாதிரியும் நினைக்கக்கூடிய உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்ன்ற எண்ணம் வந்து வராமல் பார்த்துக்கணும். அப்போ வந்து கீழே வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க லோ கிளாஸ் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒதுக்கக்கூடிய ஒரு போக்கும் இவங்கள்ட்ட இருக்கும். அதையும் வந்து மற்றவங்களை மதிக்காத ஒரு தன்மையை கொடுத்துரும். அதுவும் வந்து இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பாயிண்டாக இருக்குது. அது மாதிரி எதை செஞ்சாலுமே இவங்களுக்கு பாராட்டு கிடைக்கணும், இவங்களுக்கு புகழ் கிடைக்கணும் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு போக்கில் போகாமல், ஓகே ரைட், நம்ம வந்து இந்த காரியத்துக்கு இதான் கரெக்டு, இது இந்த குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். ஆனால் ஒரு சில சமயங்கள் வந்து அந்த பெருமையை நினைச்சு செயல்படும் பொழுது, அதான் சொல்றேனே, ஒரு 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 பார்டர் இருக்குது, அந்த பார்டரில் எனக்கு கிராஸ் பண்ணும்போது அதுவே வந்து நமக்கு நெகட்டிவாக மாறிடும். அதனால வந்து எந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கணும், எதுக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கிறது தான் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களை நிறையா கொடுக்கும். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க வந்து யாரோட ஒத்து போவாங்க அப்படின்னா, மேஷ ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, இவங்களோட வந்து ஒத்து போயிடுவாங்க. இவங்களுக்கும் உங்களுக்கும் செட் ஆகிடும். ஆனால் இவங்களுக்கு செட் ஆகாத ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த மூணு ராசியும் இவங்க சொல்றதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் கொஞ்சம் விரோதமாக இருக்கும், செட் ஆகாது. அடிக்கடி இவங்களுக்கு கோவப்படுத்துகிற ஒரு ஒரு ராசிகளாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இவங்களுக்கு வாழ்க்கையில நல்லது இருக்கும். சரி, இந்த குறைகளை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம்? பொதுவாக வந்து சூரியன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ஒரு நெருப்பு கிரகம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பெருமை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் சூரியன் காரணம். ஸோ சூரியனை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வணங்குறது, சூரியனை வழிபடுறதுக்கெல்லாம் நல்லதெல்லாம் இருக்கு. நம்ம வந்து ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லி ஸ்லோகம் இருக்கு, அதை முடிஞ்சா சொல்லலாம். அப்படி இல்லாட்டினா அதே தமிழ் படுத்தி நம்ம கண்ணதாசன் எழுதின ஒரு சின்னதான் ஒரு 10 வரி தான் இருக்கும், ஆனால் அது நல்லா இருக்கும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாட்டு வரும், கர்ணன் படத்துல வரும். ஸோ அதை கூட நீங்கள் லிரிக்ஸ் தான் கிடைக்கும், அதை கூட நீங்கள் வாங்கி படிக்கலாம், நல்லா இருக்கும். நம்ம மனசும் ஈடுபடும். நம்ம தெரிஞ்ச மொழியில பேசும்போது மனப்பூர்வமாக அதை சொல்ல முடியும். ஸோ அது பண்ண முடியும். அது மாதிரி வந்து இவங்க சூரியனுக்கு வந்து குளிச்சுட்டு தாமரை இருக்கு இல்லையா, அதை வாங்கி சூரியனுக்கு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மாதிரி வந்து தியானம், நமக்கு வந்து ஒரு அதீதமான ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, நம்ம தான் பெருசு, நம்மளால முடியும், நம்மளால தன்னம்பிக்கை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லை மீறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தியானம் பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து சரி எல்லாத்தையும் சமாளிக்கலாம், இன்னும் எந்த ஒரு கஷ்ட நேரத்துலையும் ஓகே ரைட் ஓகே அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு தியானம் வந்து ஒரு சமநிலையான மனசை கொடுக்கும். ஆனால் தியானம், யோகா இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுக்கிறது பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சுக்கும் போது அந்த பார்டர் தாண்டாமல், அந்த குறைகள் இல்லாமல் அவங்க நிறைகளாக மட்டுமே இருக்கும்போது நம்ம பெருமையாகும், வாழ்க்கையில பெரிய லெவலில் முன்னேறி 4 பேர் பாராட்டுற மாதிரி வந்து இவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் ஜெயிச்சு இவங்களால 4 பேருக்கு உதவி வந்து அப்படி வாழ முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நமக்கு வேணும் இல்லையா? நம்ம வந்து நல்லதே செய்வோம், நன்னா வாழ்வோம். எல்லாருக்கும் வந்து என்னுடைய பணிவான வணக்கங்கள்.